Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இங்கிலாந்தில் நடக்க இருக்க உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணி சமீபத்தில் அறிவிக்கப்பட்டுச்சு. விராட் கோலி தலைமையிலான இந்திய அணி இந்த தொடரில் களமிறங்க இருக்காங்க. இந்த நிலையில விராட் கோலி அளித்த பேட்டி ஒன்றில் தோனி குறித்து ரொம்பவே பெருமிதமாக சொல்லியிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, போட்டியோட தன்மையை ஆடுகளத்தின் உள்ளேயும் வெளியேயும் இருந்து கணிக்கக்கூடியவர் தோனி. முதல் பந்திலிருந்து முன்னூறாவது பந்து வரை என்ன நடக்கும் என்பதை முன்கூட்டியே புரிஞ்சு கொள்ளக்கூடியவர். ஸ்டம்புக்கு பின்னால் தோனி இருப்பது என்னோட அதிர்ஷ்டம்னு கருதுறேன். அவரை பலரும் விமர்சனம் செய்கிறது ரொம்பவே துரதிருஷ்டவசமானது. ஒவ்வொரு போட்டி முடிஞ்சதுமே தோனிக்கிட்டையும் ரோஹித் சர்மா கிட்டையும் ஆலோசனை நடத்த நான் விரும்புவேன். டெத் ஓவர்களில் எல்லைக்கோட்டிலேருந்து ஃபீல்டிங் செய்ய ஆசைப்படுவேன். அது மூலமாக அணிக்கு சிறப்பான பங்களிப்பை செலுத்த முடியும்னு நான் நம்புகிறேன். அந்த நேரத்தில் யாராவது ஒருவர் என்னோட பொறுப்பை மேற்கொள்ள வேண்டும். முப்பது முப்பத்தஞ்சு ஓவர்களுக்கு பின்னாடி நான் எல்லைக்கோட்டுக்கு அருகில் ஃபீல்டிங் செய்ய சென்று விடுவேன்னு தோனிக்கு தெரியும். அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறது எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச விஷயம். இருவருக்கும் இடையில அதிக அளவில் நம்பிக்கையும் மரியாதையும் இருக்குது. ஆரம்ப கட்டத்தில் எனக்கு தோனியிடமிருந்து நிறைய ஆதரவு இருந்துச்சு. மூன்றாவது வரிசையில் விளையாடும் வாய்ப்பளித்தவர் எனக்கு தோனி தான். நிறைய இளைஞர்களுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இதை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். தோனிக்கு நான் பக்கபலமாகவே செயல்படுவேன். விஸ்வாசம் தான் எப்பயுமே முக்கியத்துவம் பெறும்னு சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தோனி India அணியில இருக்கிறது சொகுசாக கருதுவதாக விராட் கோலி சொல்லியிருந்தாருன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நான் அதிர்ஷ்டமாக தான் கருதுறேன் அப்படின்னு விராட் கோலி பதில் கொடுத்திருக்காரு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.